Hi friends, நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக எப்படி அரிசி முறுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டரை டம்ளர் அளவு அரிசியை வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டேங்க. நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசியும் அரை டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசியும் எடுத்திருந்தேன். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஏழு வரமிளகாய் வந்து நான் எடுத்திருக்கேன். அரிசி வந்து நல்லா வந்து அலசி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட உப்பையும் வரமிளகாயும் சேர்த்து நல்லா நைஸாக இட்லி மாவு பதத்துக்கு நம்ம வந்து நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைகிற டைமில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி சலிச்சு வந்து எடுத்துக்கிறேன். இந்த திப்பியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நைஸாக வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மாவை வந்து சேர்த்துடலாங்க. உப்பு காரெல்லாம் உங்களோட ருசிக்கேற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து வெண்ணெய் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு அரிசி வந்து யூஸ் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து ஒரே அரிசியில் கூட நீங்கள் வந்து முறுக்கு வந்து செஞ்சுக்கலாங்க. ஒன்றா இட்லி அரிசி, அப்படி இல்லாட்டி சாப்பாட்டு அரிசியில் வந்து நீங்கள் வந்து முறுக்கு வந்து செஞ்சுக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் தான் இருக்குங்க. இப்போ வந்து மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த முறுக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்மளோட கையில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாது. அதுதான் நமக்கு வந்து கரெக்டான பக்குவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. முறுக்கு வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம். நான் வந்து மூணு ஹோல்ஸ் இருக்கிற அந்த அச்சு வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ மாவு வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளே வந்து நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு புளியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டிக்கு பின்னாடி வந்து நீங்கள் பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா எண்ணெயில் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து குட்டி குட்டி தட்டத்துக்கு பின்னாடி கூட நீங்கள் வந்து சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு வந்து சுற்றியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்மளோட முறுக்கை வந்து போட்டுடலாங்க. இந்த மாதிரி தட்டத்துக்கு பின்னாடி நீங்கள் வந்து சுற்றிட்டு கூட இந்த மாதிரி எண்ணெயில் வந்து போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வேகட்டுங்க. நல்லா திருப்பி திருப்பி விடலாங்க. நல்லா வந்து செவந்து சத்தெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இதோட அளவுகள் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேங்க. நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ சத்தெல்லாம் அடங்கிடுச்சு, நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு அரிசி முறுக்கு வந்து ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.